உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆரோக்கியமான வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாமே. இன்னொரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு, நீதியால் விளைவன என்றுமுள்ள அமைதியும் நம்பிக்கையும். ஆண்டவர் அழகாக இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு இடைப்படுகிறார். நீதியான ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருந்துச்சுன்னா உள்ளத்துக்குள்ள சமாதானம் இருக்கும். அதனுடைய பலன் இருக்கிறதே என்றும் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, சாந்தத்தை கொடுக்கக்கூடிய, நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கும். அப்ப ஆண்டவரே, எங்களுடைய கிரியைகள் எல்லாம் நீதியின் கிரியைகளாக இருக்கட்டும். இது நிறைய பேருடைய கிரியைகளை பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்கும். சுயநலம் தாங்கி இருக்கும், தன்னுடைய லாபம் ஒன்றே நோக்கமா இருக்கும், பொதுநலம் இருக்காது. ஆண்டவரோ நம்ம நம்முடைய செயல்பாடு நீதியின் கிரியையாக இருந்துச்சுன்னா அது சமாதானம் உள்ளதாகவும் அதற்குரிய பலன் அமெரிக்கையும் வசனம் அமெரிக்கையும் சுகமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கும் பொழுது ஏன் நம்ம நீதி செய்யக்கூடாது? ஏன் நம்ம அந்த உண்மைக்காக போராடக்கூடாது? ஏன் நம்ம உண்மைக்காக நிலைத்திருக்க கூடாது? ஏன் நம்ம அன்பினால காரியங்களை செய்யக்கூடாது? ஏன் நீதியின் சாயலை நம்முடைய வாழ்க்கையில அணிஞ்சிருக்க கூடாது? அதன் மூலமாய் வரக்கூடிய சமாதானம், அதன் மூலமாய் வரக்கூடிய அமெரிக்கை எவ்வளவு மேலானது. இதை நம்ம புரிஞ்சு செயல்பட்டோம்னா என்றும் ஆனந்தம், என்றும் நிம்மதி, உலகத்தை பற்றியே கவலை இல்லாமல் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற மெய் வாழ்வை குறித்த நம்பிக்கையோடு ஓட ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். நல்ல ஆண்டவரே, நீதியின் கிரியை சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அதே கிரியை எங்கள் வாழ்க்கையிலும் காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.